அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பாடம் 1, அதாவது தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலினப்பெருக்கம், இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான கூற்றினை தேர்வு செய்யவும்னு இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது விடை சரியாக வரும் அப்படின்னா, ஈஸ்ட் மொட்டு விடுதல் வழி இனப்பெருக்கம் செய்கின்றன. ஈஸ்ட் வந்து மொட்டு விடுதல் வழி தான் இனப்பெருக்கம் செய்கின்றன. இதுதான் சரி. மற்ற மூன்றுமே தப்பு. சரியா? பாலிலா இனப்பெருக்கத்தில் கேமிட்கள் ஈடுபடுகின்றனங்கிற தவறு. என்ன, பாலிலா இனப்பெருக்கத்தில் கேமிட்கள் ஈடுபடாது, பாலினப்பெருக்கத்தில் தான் ஈடுபடும். அது மாதிரி பாக்டீரியங்கள் வந்து மொட்டு விடுதல் வழி பாலிலா இனப்பெருக்கம் செய்கின்றன இருக்கும், இதுவும் தவறு தான். அடுத்து வந்து என்ன, மொட்டு விடுதல் அப்படிங்கிறது ஈஸ்டில் நடைபெறக்கூடியது. கொனிடியங்களை தோற்றுவித்தல் ஒரு பாலினப்பெருக்க முறையாகும், இதுவும் தவறு தான். இது வந்து பாலினப்பெருக்க முடியாது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதனால் விடை வந்து ஈஸ்ட் மொட்டு விடுதல் வழி இனப்பெருக்கம் செய்கின்றன தான் விடை சரி. அடுத்து புகழ்பெற்ற இந்திய கருவியல் வல்லுநர், இதற்கான விடை பி மகேஸ்வரி. அடுத்து சரியாக பொருந்திய இணையை தேர்வு செய்க, இதற்கான விடை பாருங்கள். இந்த 4 இருக்குது. இதில் எது சரியாக பொருந்தி இருக்குது அப்படின்னா மட்ட நிலத்தண்டு மியூசா. அடுத்து மயோசோட்டிஸின் மகரந்த துகளின் அளவு, மகரந்த துகளின் அளவு எவ்வளோ அப்படின்னா 10 மைக்ரோமீட்டர் அளவுடையது. சரியா? மயோசோட்டிஸின் மகரந்த துகளின் அளவு வந்து 10 மைக்ரோமீட்டர். அடுத்து பாருங்க, மூடு விதை தாவரங்களில் ஆண் கெமிட்டக தாவரத்தின் முதல் செல் என்னன்னு சொல்கிறோம், நுண் வித்து. அடுத்து பொறுத்துக பாருங்க, வெளிக்கருவுறுதல், இதற்கான விடை பாசிகள். பாசிகளில் தான் வெளிக்கருவுறுதல் நடைபெறும். அடுத்து மகரந்த தாள் வட்டம், இது வந்து என்ன மகரந்த தாள்கள். அடுத்து ஆண் கெமிட்டக தாவரம் வந்து மகரந்த துகள். முதல்நிலை புறப்பக்க அடுக்கு வந்து மகரந்த பைகள். அப்போ விடை எது வரும் அப்படின்னா ஆ விடை தான் சரியான விடை. அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஏழாவது, மகரந்த பை சுவர் அடுக்குகளை மகரந்த அறையிலிருந்து வெளிப்புறமாக வரிசைப்படுத்துவோம்னு இருக்குது. இப்போ மகரந்த பை சுவர் இருக்கும், அதுலேருந்து வெளிப்புறமாக இருந்து நம்ம வந்து வெளிப்புறமாக உள்ளிருந்து, அதாவது மகரந்த அறையிலிருந்து வெளிப்புறமாக வரிசைப்படுத்தணும். ஒவ்வொரு பார்ட்ஸும் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வர்றது டபீட்டம், அடுத்து மைய அடுக்கு இருக்கும், அடுத்து எண்டோதீசியம், புறத்தோல். அப்போ விடை என்ன வரும்னா ஈ விடை தான் சரியான விடை ஏழாவதுக்கு. அடுத்து தவறான இணையை கண்டுபிடிக்கும். இதில் வந்து எது தவறான இணை? இப்போ ஸ்போரோபோலினின் அப்படிங்கிறது மகரந்த துகளின் எக்ஸைன் பகுதி, இது கரெக்டு. அடுத்து டபீட்டம் வந்து நுண்வித்துகளின் வளர்ச்சிக்கான ஊட்டத்திசு தான். அடுத்து சூழ் திசு வளரும் கருவிற்கான ஊட்டத்திசு, இதுதான் தவறு. சரியா? வழி நடத்தி அப்படிங்கிறது சூழ்துளை நோக்கி மகரந்த குழாய் வழி நடத்துதல், இது சரிதான். அப்போ ஈ விடை தான் தவறான இணை. அப்போ விடை வந்து ஈ, சூழ் திசு வளரும் கருவிற்கான ஊட்டத்திசு. அடுத்து பாருங்க, உறுதிச்சொல். தொல்லுயிர் படிவுகளில் ஸ்போரோபோலினின் மகரந்த துகளை நீண்ட நாட்களுக்கு பாதுகாக்கிறது. காரணம் வந்து ஸ்போரோபோலினின் இயற்பியல் மற்றும் உயிரியல் சிதைவிலிருந்து தாங்குகிறதுன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து உறுதிச்சொல், காரணம் இரண்டும் சரி.
அடுத்து 10 பாருங்க, மெல்லிய சூழ் திசு சூழ் பற்றி சரியான கூற்றினை கண்டுபிடிக்கும். இங்கே 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது சரியான கூற்று அப்படின்னா புறத்தோல் அடித்தோல் நிலையில் உள்ள வித்துருவாக்க செல். புறத்தோல் அடித்தோல் நிலையில் உள்ள வித்துருவாக்க செல், இதான் சரி. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது பெரு கேமிட்டக தாவரத்தை குறிக்கிறது அப்படின்னா கருப்பை. இதற்கான விடை கருப்பை. அடுத்து பாருங்க, ஹாப்ளோபாப்பஸ் கிராசிலிசிஸ் தாவரத்தில் சூழ் திசு செல்லில் உள்ள குரோமோசோம் எண்ணிக்கை 4 ஆகும். இதன் முதல் நிலை கருவுன் திசுவில் உள்ள குரோமோசோம் எண்ணிக்கை யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து 6. அடுத்து ஊடு கடத்தும் திசு காணப்படுவது சூலகத்தின் சூலகத்தண்டு பகுதியில். ஏ விடை தான் சரியான விடை. அடுத்து விதையில் சூழ்காம்பினால் ஏற்படும் தழும்பு எது அப்படின்னா விதை தழும்பு. அடுத்து எக்ஸ் எனும் தாவரம் சிறிய மலர், குன்றிய பூவிதழ், சுழல் இணைப்புடைய மகரந்தப்பை கொண்டுள்ளது. இம்மலரின் மகரந்த சேர்க்கைக்கு சாத்தியமான முகவர் எது அப்படின்னா காற்று. அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை கருத்தில் கொள்க. நீங்கள் கூற்று 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் எது சரியானதுன்னா 2 மற்றும் 4 சரி. அதாவது பெண் முன்முதிர்வு மலர்களில் சூழ் அலகு முன்முதிர்ச்சி அடையும், பிரைமுலா இரு சூலகத்தண்டு நீளமுடையது. இந்த 2 தான் சரி. அப்போ விடை வந்து ஆ விடை. அடுத்து பாருங்க, முளைவேர் உறை காணப்படும் தாவரம். முளைவேர் உறை காணப்படக்கூடிய தாவரம் எது அப்படின்னா நெல். அடுத்து 18வது, கருவுரா கனிகளில் இது காணப்படுவதில்லை. எது காணப்படுவதில்லை? விதை. அப்போ விடை வந்து விதை, ஈ விடை தான். அடுத்து பெரும்பாலான தாவரங்களில் மகரந்த துகள் வெளியேறும் நிலை வந்து எந்த நிலையில விட 2 செல் நிலையில தான் வெளியேறுது. அப்போ 19வதுக்கு இதான் விடை. அடுத்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கேள்வி பதில் கொடுத்துருப்பாங்க. அதாவது இனப்பெருக்கம் என்றால் என்ன அப்படிங்கிறது மொத்தம் எத்தனை கேள்விகள் கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், 20லேருந்து இங்கே வரக்கூடியது 41 இருக்குது. இது வரலும் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடைகளை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். 41 கிடையாது, நிறைய கேள்விகள் இருக்குது. இங்கே பாருங்கள், 49 வரலும் இருக்குது. சரியா? நம்ம இதற்கான விடைகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மொத்தம் 20 கேள்விகள் இருக்குது. ஏற்கனவே 19 என்ன இருக்குன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள். அந்த 19 ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு விடைகளை பார்த்தாச்சு. இதுக்கெல்லாம் வந்து நம்ம விடைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.